புலம்பெயர்தல் கொஞ்சம் இல்லை, நிறையவே ஹார்டான ஒரு வார்த்தை. உச்சரிக்கிறதுக்கு இல்லை, உணர்றதுக்கு. காலங்காலமாக நம்ம வாழ்ந்த இடத்தை விட்டுட்டு வேற ஒரு இடத்துக்கு வாழ்வுக்காக வாழ்வாதாரத்துக்காக போகிறத தான் புலம்பெயர்தல்னு சொல்கிறோம். இந்த மாதிரி இடம் விட்டு இடம் போகிறத ஒரு தனி மனுஷன் செய்யலாம், ஒரு கூட்டமாக இருக்கலாம், ஒரு இனமாக கூட இருக்கலாம். ஏன் இந்த புலம்பெயர்வுன்னு பார்த்தோன்னா, ஏதாச்சும் டிசாஸ்டர், வேலை வாய்ப்பு இல்லாதது, மருத்துவ வசதின்னு பல காரணங்கள் இருக்கும். காரணங்கள் என்னென்னவா இருந்தாலும் இதுக்கான வலி ஒரு நங்கூர வடுனே சொல்லலாம். அந்த அளவுக்கான தாக்கம் இருக்கும். இலக்கியத்திலையும் நிறைய புலம்பெயர்வு கதைகள் உண்டு. கால் நகையால் வாய் நகை இகழ்ந்தவள் வாழ்வரசி கண்ணகின்னு சிலப்பதிகாரத்துல சொல்லியிருக்காங்க. எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு பிறகு தங்கள் வாழ்க்கையை மறுபடியும் தொடங்குறதுக்காக, இழந்த சந்தோஷத்தையும் நிம்மதியையும் மீட்டெடுக்கிறதுக்காக மதுரைக்கு புலம்பெயர்ந்தாங்க கோவலனும் கண்ணகியும். ஆனா அந்த புலம்பெயர்வு சங்கடத்துல தான் போய் முடிஞ்சதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரி, இதிகாசங்களையும் இலக்கியங்களையும் விட்டுட்டு சாதாரண மனுஷ வாழ்க்கையில பார்த்தோன்னா புலம்பெயர்வுக்கு முன் புலம்பெயர்வுக்கு பின் அப்படின்னு ரெண்டு விதமான பரிமாணங்கள் இருக்கும். புலம்பெயர்ந்ததுக்கு பின்னாடி அதுக்கு முன்னாடி உள்ள நிஜங்களை நினைவுகளா மனசு மெல்ல மெல்ல அசை போடும். அது ஒரு ஒருத்தருக்கும் வித்தியாசமான அனுபவமா இருக்கும். சிலருக்கு வார்த்தைகள் பேசும், சிலருக்கு கண்கள் பேசும், கண்ணீரா வெளிப்படும். சிலருக்கு மனசு பேசும், மௌனமா வெளிப்படும். வறுமை காலமா இருந்தா கூட வசந்த காலமா தான் தெரியும். இந்த மாதிரியான மனுஷங்க சந்திச்சு பேசுறப்போ, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறப்போ பொதுவா வரக்கூடிய ஒரு கேள்விதான், ஊர் பக்கம் எந்த இடம் நீங்க, பக்கத்துல எது பெரிய ஊரு, அந்த மாதிரி. அப்போ முதல் பேச்சு பேசக்கூடிய மழலையின் சந்தோஷத்தோடையும் அந்த மழலையோட முதல் பேச்சை கேட்கக்கூடிய தாயின் பரவசத்தோடையும் சொல்ல ஆரம்பிப்பாங்க பாருங்க. மதுரை பக்கம் கொஞ்சம் உள்ள போகணும், தஞ்சாவூர் தாண்டி போகணும் நாங்க அப்படின்னு. அதோட நிற்காது கான்வர்சேஷன். ஊரோட பெருமை, வாழ்வு, வளம், கலாச்சாரம் எல்லாமே பேசப்படும். ஆனால் முடிவில் பல இடங்கள்ல என்ன செய்ய, இப்போ ஊர் காஞ்சு போச்சு, மழை தண்ணி இல்லை, விவசாயம் பண்ண முடியலை, ஆளுக்கு ஒரு பக்கமாக பொழப்ப தேடி வந்துட்டோன்னு பேச்சு முடியும். அப்புறமா அங்கே என்ன ஆகும், ஒரு நீண்ட அமைதி தான் இருக்கும். ஆனால் பெண் ஒருத்தி அவ்வளோ ஆனந்தமா சந்தோஷமா என்னோட ஊரு எங்களோட ஊரு எவ்வளோ அழகு தெரியுமான்னு வர்ணிக்கிறா. யாருடா அது இவ்வளோ பெருமையா சொல்றதுன்னு கேட்டா, குறவஞ்சி இலக்கியத்துல ஃபேமஸான திருக்குற்றால குறவஞ்சியில திரிகூடராசப்ப கவிஞரோட கற்பனையில உருவான ஒரு வைரப்பெண், குறவர் குலப்பெண்.
வசந்தவல்லிக்கு குறி சொல்ல வந்த போதும் தன்னுடைய நாட்டின் ஒவ்வொரு சிறப்புகளையும் பெருமைகளையும் வளங்களையும் சொன்ன பிறகுதான் குறி சொல்றக்கூடிய வேலை அங்க. இலக்கியங்கள் நமக்கு பலவிதமான அனுபவங்களை தரும். காலம் போக போக இந்த அனுபவங்கள் எல்லாம் நமக்கு லைஃப்ல ஒரு பாட்டாக கூட ஃபீல் பண்ண வைக்கும். ஸ்பெஷலாக சொல்லணும்னா சிற்றிலக்கியங்கள், அதுலேயும் குறவஞ்சி இலக்கியம் நம்மளை வந்து ஒரு டூர் ட்ரிப்பாக மாதிரியே கூட்டிகிட்டு போகும். அப்படியே மனசளவில் கூட்டிகிட்டு போகும். காட்சிகளை அவ்வளோ தத்ரூபமாக மனக்கண் முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டும். இங்கே தமிழ்நாட்டின் தென்கோடியில் உள்ள தென்காசிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குற்றாலத்தின் சிறப்பு தான் சொல்லப்படுது. அந்த குறவர் குல பெண் தன்னுடைய நாட்டை என்னமா வர்ணிக்கிறா பாருங்க. ஓடக் காண்பது பூம்புனல் வெள்ளம், ஒடுங்க காண்பது யோகியர் உள்ளம், வாடக் காண்பது மின்னார் மருங்குல், வருந்த காண்பது சூளுழைச் சங்கு, போடக் காண்பது பூமியில் வித்து, புலம்பக் காண்பது கிண்கிணி கொத்து, தேடக் காண்பது நல்லறம் கீர்த்தி திருக்குற்றால தென்னாரிய நாடே. எவ்வளோ அருமையான பாடல் வரிகள் இல்லையா? இந்த பொண்ணு என்ன சொல்றானா, அதாவது எங்களோட வளமான சந்தோஷமான நாடு எனக்கு வேண்டாம், நான் இங்கே இருக்கலை அப்படின்னு நாட்டை விட்டுட்டு வெளியேறி ஓடுறது யாருன்னு பார்த்தா எங்களுடைய ஆற்று வெள்ளம் தான். அது மட்டும்தான் இங்கேருந்து வெளியேறி ஓடுது. என்னென்னமோ காரணத்துக்காக யார் யாரோ ஊரை விட்டு போகிறாங்க. ஆனால் ஆற்று தண்ணி போகிறத எழுதி இலக்கியமாக ஆக்கியிருக்கிறார் பார்த்தீங்களா, எவ்வளோ சிறப்பு. அடுத்தது ஒடுங்கி இருப்பது. அறம், பொருள், இன்பம், வீடு எல்லாமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி இருக்கிறது யோகிகள் மட்டும்தான். மற்ற மனுஷங்க எல்லாருமே ஆரவாரத்தோடையும் ஆனந்தத்தோடையும் தான் இருக்காங்க. வாடி இளைத்து மெலிஞ்சு போய் இருக்கிறது எங்களோட பெண்களின் மின்னல் மாதிரியான இடைதான். அம்சமான அழகான பெண்கள் உள்ள ஊர் போல இல்லையா? ஊர்களில் பயிர் பச்சை வாடி பசி பட்டினியில உயிர்கள்லாம் வாடுறப்போ கவிஞர் பார்வையில் பட்டது கொடி இடைதான் போல. எவ்வளோ அழகா தென்காசிய குற்றாலத்தை அந்த ஊருடைய வளத்தை வர்ணிச்சிருக்கிறார் பாருங்க. அடுத்தது வருத்தப்படுவது, சிரமப்படுறது, துன்பப்படுறது யாருன்னு பார்த்தா முத்துக்களை ஈன்று தரக்கூடிய சங்குகள் மட்டும்தான். எவ்வளோ வளமான ஊரு. முத்து பிரசவம் தான் கஷ்டமா இருந்திருக்கு, மனுஷ பிரசவங்கள் ஈஸியாக தான் இருந்திருக்கு போல. நிலத்துல நாங்க போடக்கூடியது விதைகள் மட்டும்தான்னு சொல்றா. அவ்வளோ ஸ்ட்ராங்கா சொல்றா. அப்போ பயங்கரமான பக்குவப்படுத்தலுக்கான தேவை அந்த நிலங்களுக்கு தேவைப்படலை, அது வளமாக தான் இருக்கு. விதைகளை மட்டும் நாங்கள் போட்டோம்னா பயிர்கள் தானாக முளைச்சு வந்துடும். அந்த அளவுக்கு வளமான நிலம் எங்களுடைய நிலம் அப்படின்னு சொல்கிறோம்.
அடுத்ததா அவங்க ஊர்ல புலம்பி தவிக்கிறது வறுமையிலையோ பிரச்சனையிலையோ உள்ள யாருமே கிடையாது. மாறாக கொலுசுகளின் முத்துக்கள் தான் புலம்பு தான். இந்த புலம்பல் கூட இனிமைதான் இல்லையா? நாங்க தேட வேண்டிய சொத்து பணமோ நிலமோ கிடையாது. நாங்க சந்தோஷத்திலையும் இனிமையிலையும் தான் இருக்கோம். அதனால நாங்க புகழையும் அறத்தையும் மட்டும்தான் தேடுறோம். இப்படியாகப்பட்ட பெருமை கொண்ட ஊர் தான் எங்களுடைய ஊர் அப்படின்னு பெருமையா சொல்றா குரத்தி. அதுலயும் தென் ஆரிய நாடுன்னு சொன்னா அப்படின்னா மேன்மையான நாடுன்னு அர்த்தம். இந்த மாதிரியான ஊருக்கான ஏக்கம் எல்லார்கிட்டையும் ஒட்டிக்கிருச்சு இல்லையா? சயின்ஸ்லையும் டெக்னாலஜிலையும் வாழ்ற நமக்கு பசுமைக்கான தாகம் வந்து போறது சகஜம்தான். இன்னும் ஒரு சுவாரஸ்ய தகவலுக்காக தமிழ்மயத்தோடு இணைந்திருப்போம்.